வணக்கம். மே மாத விடுமுறையை ஒரு மாதமாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி திட்டம் சிறப்பாக செயல்பட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், 1993 மேற்பார்வையாளர்கள் பணிக்கு பதவி உயர்வினை வழங்க வேண்டும், மேற்பார்வையாளர் காலி பணியிடங்கள் இல்லை என்றால் சமூக நலத்துறையில் உள்ள காலி பணியிடங்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், திட்டத்தில் நடைமுறை சாத்தியமற்ற வழிமுறையான கர்ப்பிணிகளுக்கு முகப்பாவனை பதிவு செய்து டிஹெச்ஆர் வழங்க வேண்டும் என்ற முறையை கைவிட்டு திட்டத்தை வழக்கம் போல் செயல்படுத்த வேண்டும், ஏற்கனவே ஏற்றுக்கொண்டபடி மே மாதம் விடுமுறையை ஒரு மாதம் வழங்க வேண்டும், ஆய்வு என்ற பெயரில் பல்வேறு துறை அதிகாரிகள் அங்கன்வாடி மையங்களை ஆய்வு செய்வதை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. மே மாத விடுப்பினை அங்கன்வாடி ஊழியர்களை செய்யும் போது நிர்பந்திக்காதே, நிர்பந்திக்காதே. மற்ற துறை ஊழியர்களுக்கு மேற்பார்வையாளர் பதவி உயர்வு.